ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான தகவல் தான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். நிறைய நிறையனா நிறைய பெண்கள், அதாவது கல்யாணத்துக்கு முன்னாடி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க பார்த்துக்கோங்க. கல்யாணத்துக்கு அப்புறமாட்டு அவங்க வேலையை வந்து வேலை பார்க்க முடியாத அளவு ஒரு சூழ்நிலை இருக்கும். அதாவது சுச்சுவேஷன் சொல்லுவோம்ல, குழந்தைங்கள வச்சுருப்பாங்க, வீட்டு அந்த கல்யாணம் ஆன பெண்கள் வந்து வீட்டு பராமரிப்புக்குள்ளே கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததுனால அவங்களால அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியாத சூழ்நிலையில் இருப்பாங்க. குழந்தை முக்கால்வாசி கை குழந்தைய வச்சிட்ருக்குறவங்க அவங்களால நகரக்கூட முடியாது. ஆனால் வீட்டில் வந்து ரொம்ப டைட்டாக இருக்கும். மளிகை செலவு, வீட்டு செலவு, வாடகை, அது இதுன்னு எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுறது நம்ம ஹஸ்பண்டாக மட்டும்தான் இருக்கும். நம்மளால் எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. நிறைய இருக்குது. வீட்டில் இருந்தே நிறைய ஜாப் பண்ணலாம். அதாவது என்னோடய அனுபவத்தை வச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. நான் நிறையனா நிறைய வெஸ்டேஜு, ஆரிஃப்ளேம், அது இதுன்னு ஏகப்பட்டது இது பண்ணி எனக்கு எதுவுமே செட் ஆகலை மக்களே. ஆள் பிடிக்கணும், இது பண்ணணும், அது பண்ணணும், டார்கெட் பண்ணணும், அப்படி இப்படின்லாம் நிறையா வந்துச்சு. ஆனால் எந்த ஒரு பைசா உள்ளே போடணும்னா ஆனால் நம்ம இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. அப்போ வந்து அதிலலாம் உள்ளே போய் நம்ம அனுபவித்து பட்டு ஏகப்பட்ட இதெல்லாம் நம்ம இது பண்ணியிருப்போம். அதுக்கப்புறம் நம்ம பொறுமையை யோசித்து நிதானமாக எடுக்கிற முடிவு. நான் இப்போ சொல்ல போகிற இவ்வளோ வேலைகளில் ஒரு இதுதான் நான் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். உண்மையிலே சூப்பரான ஒரு ஒர்க்கு மக்களே. அதை நீங்களே என்னென்னு எனக்கு நீங்களே கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் வந்து உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு அதாவது நான் வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை வந்து நான் உங்களுக்கும் சொல்லணும். நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று செஞ்சு, எல்லாருக்குமே பைசா தேவைகள் இருக்கும், எல்லாருக்குமே வீட்டில் ஒரு சில செலவுகள் இருக்கும். உங்களுக்கு பர்சனல் ஒரு செருப்பு எடுக்கணும்னாலும் சரி, ஒரு சுடிதார் எடுக்கணும்னாலும், ஒரு சேலை எடுக்கணும்னாலும் உங்களுக்குன்னு உங்கள் கையில் கொஞ்சம் பைசா இருந்தால், குழந்தைங்களுக்குன்னு இது வாங்கணும்னா டக்குன்னு ஹஸ்பண்ட் செய்வாங்க. இருந்தாலும் நம்ம கையிலேருந்து அவங்களுக்கு, நம்மளும் ஹஸ்பண்டுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் வீட்டில் இருந்தே செய்கிற மாதிரி தான் ரொம்ப ஈஸியானது, ரொம்ப ஒரு முக்கியமானது, எல்லாருக்குமே தெரிஞ்ச இது தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் மக்களே. மொதல் எடுத்துக்கிட்டிங்கன்னா, மொதல் இது வந்து நார்மலாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சது டியூஷன் மக்களே. நீங்கள் வந்து படித்தவங்களா இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டியூஷன் எடுக்கலாம். முதல்ல உங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே இப்போ ஸ்டார்டிங்கில் இது பண்ணணுமா, அது பண்ணணுமா அப்படி சோர்ந்து போகாதீங்க. கண்டிப்பாக நம்மளால் செய்ய முடியும், பண்ணுவோம் அப்படின்னு நினச்சி ஒரு ஒரு உற்சாகத்தோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லாமே சக்ஸஸ் தான் நடக்கும். ஒரு ரெண்டு பிள்ளைங்க, ரெண்டே ரெண்டு பிள்ளைங்களுக்கு மட்டும் நீங்கள் டியூஷன் எடுங்க. உங்களை ரொம்பவே யாருக்கும் அதிகமாக போய் பண்ணணும் வைக்கணும் நான் எதுவுமே சொல்லலை. ரெண்டு பிள்ளைங்களை மட்டும் மைண்டில் வச்சு ரெண்டே ரெண்டு பிள்ளைங்களை ஃபஸ்ட்டு நீங்கள் கூப்பிட்டு டியூஷன் எடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, உங்கள் அக்கா பிள்ளைங்க, சித்தி பிள்ளைங்க, தம்பி அப்படின்னு ரெண்டு பேரை கூப்பிடுங்க. அந்த பிள்ளைங்க அடுத்தடுத்து அந்த பிள்ளைங்க வர்றதை பார்த்தே நிறைய பேரண்ட்ஸ் அப்படி உங்களை அவங்கவுங்க குழந்தைங்கள விடுவாங்க. அந்த குழந்தைங்க ரெண்டு பேரை அடுத்த ரெண்டு பேரை கூப்பிட்டு வருவாங்க. இங்கே டியூஷன் நடக்காமலா, இங்கே டியூஷன் நடக்காமலா, ஐயோ அங்கே டியூஷன் ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது, இங்கே டியூஷன் நடக்காமலா அப்படின்னு கொண்டு வந்து விடுவாங்க. அந்த ரெண்டு ரெண்டு நாலாகும், நாலு எட்டாகும், எட்டு பத்தாகும், பத்து பன்னெண்டாகும். அப்படி ரெண்டு ரெண்டாக கூட்டிக்கிட்டே தான் மக்களே போகும். அதனால் நீங்கள் கவலையப்படாதீங்க. படிச்சுட்டு சும்மா இருக்காதீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுங்கள். எதுக்கு நம்ம அந்த அதை நம்ம வேஸ்ட் பண்ணணும்? நம்ம உழைப்ப போட போகிறோம். யார் வயிற்றுலையும் அடிக்கலை, யார் பைசாவையும் நம்ம திருடலை, யாரையுமே நம்ம ஏமாற்றலை. உழைச்சி நம்ம சம்பாதிக்கிறோம். அதுதான் மக்களை எப்பவும் நம்மளுக்கு வந்து நிரந்தரமாக இருக்கும். அது என்னோட அனுபவத்தில் நான் உங்களுக்கு சொல்கிறது தான். உண்மையே சொல்ல போனால் நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறத மட்டும் நல்லா யோசித்து பாருங்கள். மற்றவங்கள ஏமாற்றி நம்ம கையில் வச்சுட்டு இருந்தோம்னா அது கண்டிப்பாக நம்மகிட்ட கையில் நிற்கவே நிற்காது. ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு செலவாயிட்டே தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு ரூபானாலும் அதை உழைச்சி கையில் வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக நீங்களும் பார்த்து பார்த்து செலவழிப்பீங்க. ரெண்டாவது அது வந்து அவ்வளோ தூரத்துக்கு எங்கேயுமே போகாது. உங்கள் குடும்ப தேவைக்காக, உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு சின்ன ஒரு திங்ஸ் வாங்குறதுக்கு, உங்களுக்கு ஹஸ்பண்டுக்கு அப்படி அப்படி சூழ்நிலை தான் வந்து நிற்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்களேன். அதே மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டியூஷன் எடுங்க, அப்படி இப்படி எல்லோரும் வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அப்புறம் பக்கத்தில் நிறைய பிள்ளைங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா உங்களோட ஸ்ட்ரென்த்து கூட ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் பக்கத்தில் ஏதாவது ஒரு வீடு சின்னதாக ஒரு வாடகைக்கு இருந்தால் கூட அந்த மாதிரி வீடு எடுத்து கூட அங்கே வச்சு நல்லா இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி நல்லா அழகாக டியூஷன்லாம் எடுக்கலாம். சென்ட்ரு கூட அதிலே வச்சு நடத்தலாம் மக்களே. டியூஷன் எடுக்கிறதுக்கு எக்ஸ்ட்ரா யாராவது கூட வச்சுக்கிட்டு உங்கள் சொந்தக்காரங்களை படித்தவங்க யாராவது இருந்தால் அவங்களுக்கு சேலரி கொடுத்து அப்படி கூட அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகலாம். ஆனால் நீங்கள் அவ்வளோ தூரத்துக்கு போக வேண்டாம். சும்மா நீங்களே ஒரு அஞ்சு பிள்ளைக்கு எடுத்தாலும் அது பைசா தான். சிபிஎஸ்சி மெட்ரிகுலேஷன் அப்படி இப்படின்னு எடுத்தால் ஒவ்வொரு செக்ஷனுக்கும் ஒவ்வொரு கிளாஸ்க்கு ஏற்றாப்புல நீங்கள் ரேஞ்சு போட்டு அப்படி அமௌண்ட் வாங்கிக்கலாம். இதுவும் நம்மளுக்கு ஒரு பார்ட் டைம் ஜாப் மாதிரி தான். அது நம்ம ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வராங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். Five o'clock six o'clock அவங்க அவங்க ஸ்கூல் விட்டு வர்ற டைமை பொறுத்து. இப்போது சிக்ஸ் ஓ கிளாக் வராங்கன்னு வச்சுக்கோங்க. Six to eight, eight six to nine அந்த கிளாஸை பொறுத்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு மணி நேரம் படிக்க வச்சு அனுப்புனீங்கன்னா அவங்களுக்கும் நிறையா படித்த மாதிரி படிக்க நீங்கள் உங்கள் உழைப்பை உள்ளே போடும்போது உங்கள் அவங்களே பேரண்ட்ஸே உங்கள்கிட்ட அனுப்புவாங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா கேட்ரிங் மக்களே. கேட்ரிங் குக்கிங்கில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும். வீட்டில் வெரைட்டி வெரைட்டியாக செஞ்சு யூடியூப்பை பார்த்து செஞ்சிட்ருப்பீங்கல்ல, அதை வந்து நீங்கள் எதுக்கு வேஸ்ட் பண்ணுறீங்க? பக்கத்தில் வந்து வயசானவங்க இருப்பாங்க, காலேஜ் பிள்ளைங்க இருப்பாங்க, அவசர அவசரமாக வேலைக்கு ஓடுறவங்க இருப்பாங்க. அவங்கள வந்து நீங்கள் வீட்டில் வாசலில் ஒரு போர்டு வச்சுக்கோங்க. இங்கே வந்து அப்படி வச்சுட்டிங்கன்னா அதை பார்த்து நிறைய பேர் வருவாங்க. நீங்கள் முன்னக்கூட்டியே அதுக்கப்புறம் கொஞ்சம் பழக பழக முன்னக்கூட்டியே சொல்லி வைப்பாங்க, நாளைக்கு எனக்கு இந்த சாப்பாடு தேவைப்படுதுமா. அப்புறம் முக்கியமாக வயசானவங்க அவங்க வந்து சமைச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. சமைக்க செய்கிறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அந்த மாதிரி வீட்டு சாப்பாடுங்கும் போது எல்லாருமே வாங்குறதுக்கு தான் விரும்புவாங்க. பிரியாணி அந்த மாதிரிலாம் நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பக்கத்தில் உள்ளவங்களே உங்கள்கிட்ட வந்து வாங்குவாங்க. ஃபஸ்ட்டே சொல்லி வைப்பாங்க. ஸ்கூலுக்கு போகிறவங்க அவசர அவசரமாக செய்கிறாங்க, வேலைக்கு அவங்க வேலைக்கும் போகணும், குழந்தைங்களுக்கு சமைச்சிட்டு அப்படி ரொட்டேட் வரும்போது ஒரு ஒரு வாரம் ஒரு மாதம் கூட உங்களுக்கு டஃப் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் இங்கே இதில் சமைச்சு தருவாங்க, அதனால நம்ம இங்கேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு உங்கள்கிட்ட ரெகுலராக சொல்கிறதுக்கு சொல்லிடுவாங்க.
அது ஒரு பிஸ்னஸாக நீங்கள் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கிட்ஸு குழந்தைங்கள வந்து வீட்டில் வச்சு பார்த்துட்ருப்பீங்க இல்லையா? அப்போ வந்து பக்கத்தில் உள்ள பக்கத்தில் அதாவது பக்கத்துலேயோ சரி யாரோ சரி பக்கத்தில் உள்ளவங்க மூலியமாக தான் அப்படி ஸ்ப்ரெட் ஆகும். பக்கத்தில் ஒரு குழந்த அவங்க வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க வீட்டில் குழந்தைய பார்க்க ஆள் இல்லை அப்படிங்கிற அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வீட்டிலையே குழந்தைங்களுக்கான டாய்ஸ் அந்த மாதிரிலாம் வச்சுட்டு குழந்தைங்கள வந்து நீங்கள் K take take care take care பண்ணுற மாதிரி பேபி டேக் கேர் அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணலாம் பார்த்துக்கோங்க. ஒரு மூணு பிள்ளைங்க இப்போலாம் சென்னையிலலாம் ஓரளவுக்கு ஒரு ஒரு குழந்தைய பார்த்தா பதினஞ்சாயிரம் அந்த மாதிரி வாங்குறாங்க. மூணு குழந்தைய பார்த்தாலே உங்களுக்கு அதில் பைசா தான். அதனால் இந்த மாதிரி ஒன்றும் நீங்கள் பண்ணலாம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா டெய்லரிங் மக்களே, டெய்லரிங் வந்து கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். துணி தைக்க தெரிஞ்சால் துணிலாம் ப்ளவுஸ் தைக்கணும், நான் வந்து சுடிதார் தைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அதை தைக்க தெரியலனாலும் கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். லைட்டாக நம்ம பேசிக் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நம்ம ஒரு ஒரு க ஒரு அப்படி உங்களுக்கு பேசிக் கூட தெரிலனா ஒரு ஒன் மந்த்துக்கு மட்டும் நீங்கள் போங்க, டெய்லரிங் அடிக்க சொல்லி தருவாங்க. அது படிச்சுக்கிட்டிங்கனாலே போதும் மக்களே. ஒரு டாப்பு தைக்கிறதுக்கு நம்மகிட்ட வந்து ஒரு நம்ம அதாவது ஸ்டிச்சு ஸ்டிச் பண்ணுவோம் இல்லையா, அதுக்குமே நம்மகிட்ட எவ்வளோ பைசா போகுது தெரியுமா? எழுபது ரூபா அறுபது ரூபா. வெளியே கடைகள்லாம் எழுபது ரூபா கேட்குறாங்க. இப்போ ஆம்பளை டெய்லராக இருந்தாலும் சரி, பெரிய க வெளியே உள்ள கடைகளாக இருந்தாலும் சரி, இது நீங்கள் வீட்டில் வச்சு பண்ணும்போது நம்ம வந்து ஒரு நாற்பது ரூபா அம் ஐம்பது ரூபா ஒரு முப்பது ரூபா அந்த ரேஞ்சில் நம்ம வாங்கலாம். மக்கள் வந்து தருவாங்க. ரெண்டாவது ஸ்டிச் பண்ணுறது, இப்போ நைட்டி ஓரம் அடிக்கிறது, கீழே மடித்து தைக்கிறது, அவங்க ஃபிட்டாக துணி தைக்கிறதுக்கே இப்போ பைசா மக்களே. சின்ன சின்னது அடிச்சுக்கலாம். அதுக்கு ஒரு தலைவாணி ஒரு தைக்கிறது அந்த மாதிரி கூட நீங்கள் அடித்து கொடுத்துக்கலாம். அதுலேயுமே பைசா தான். அதனால் அந்த வாய்ப்பெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஜாப் என்னென்னா, நீங்கள் பூ வாங்கி கட்டி உங்கள் வீட்டு வாசலில் நல்லா ரவுண்டப் பண்ணி கீழே வச்சுருங்க மக்களே. அங்கே போகிற வர்றவங்க வந்து கண்டிப்பாக பூவை வாங்குவாங்க. ஏன்னா அங்கே வந்து நிறைய பேர் பூ வாங்கி கட்டுறதுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ரெண்டாவது பூ வாங்கி நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் வச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். அது ஃபஸ்ட்டுங்கும்போது அப்படி இருக்கும். அதுக்கு பக்கத்தில் நிறைய அந்த கடல் ஐட்டம் அந்த மாதிரிலாம் வச்சிங்கன்னா போகிற வர்றவங்களாம் அந்த ரோட்டில் போகிற வர்றவங்க, வீட்டு வீட்டு வாசலில் உள்ளவங்க போகிற வர்றவங்க அப்படி வாங்கிட்டு போவாங்க மக்களே. அதுவுமே நம்மளுக்கு துட்டு தான். அதனால் கிடைச்ச சின்ன சின்ன இதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. ரெண்டாவது வீட்லேயே ஸ்நாக்ஸு, அதாவது நிறைய பேர் வெளியே கடைகளில் தான் வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கெட்டு போகாமல் இருக்கலாம். முந்திரி முந்திரி கொத்து, அச்சு முறுக்கு, முறுக்கு அந்த மாதிரிலாம் வீட்டிலையே நல்லா ஒரு நல்ல ஒரு ஆயிலில் செஞ்சு அதை குவாலிட்டியாக நல்ல தரம் நல்லா இருக்கணும் மக்களே. அப்புறம் மக்கள் தானாகவே வருவாங்க. நீங்கள் பொருளை நல்ல ஒரு தரத்தில் கொடுத்தாலே மக்கள் வருவாங்க. நம்ம நம்ம வந்து உண்மையாக இருக்கணும். உண்மையாக செய்யும்போது நம்மளுக்கு அதுக்கு பலன் கிடைக்கும் பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த மாதிரி சேல்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அதிரசம் அந்த மாதிரிலாம் போடும்போது கண்டிப்பாக மக்கள் வாங்குவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஜாப் என்னென்னா, நீங்கள் வந்து இப்போ அதாவது சேல்ஸ், அதாவது பெரிய ஷாப் வச்சு தான் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு இல்லை. வீட்லேயுமே துணிலாம் சேல்ஸ் பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாம்பே சைடு அந்த மாதிரி சைடெல்லாம் ரேட், அதாவது இந்த ஒரு சாரியோட ரேட்டு முப்பது ரூபா அறுபது ரூபா அந்த மாதிரி தான் போடுறாங்க பார்த்துக்கோங்க. அந்த சாரியை நீங்கள் வந்து டெலிவரி சார்ஜ் எல்லாம் சேர்த்து நூற்றி ஐம்பது ரூபா வருது. நூற்றி ஐம்பது ரூபா வரும்போது நீங்கள் வந்து அதை முந்நூறுரூவாக்கு இரநூத்தம்பது ரூபா, ரொம்ப நம்ம விற்க ரொம்ப ஆசைப்படக்கூடாது. ஒரு கம்மி ரேட்டில் ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா அந்த ரேட்டில் விற்றாலே ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு சேலை விற்றாலுமே நம்மளுக்கு அறநூறுரூவா சம்பளம் கிடச்ச மாதிரி. அந்த மாதிரி பண்ணலாம். வ அதாவது ஒரு நம்ம தெருவுலேயே பண்ணும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவங்களே வந்து ரொட்டேட்டாக வாங்கிட்டே இருப்பாங்க. சேலை வந்து எவ்வளோ தான் நீங்கள் கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. ரெண்டாவது ஸ்கூல் போகிறவங்க, ஆஃபீஸ் போகிறவங்க, அந்த மாதிரிலாம் ஃபங்க்ஷன் போகிறவங்கலாம் கண்டிப்பாக சாரீ வாங்க தான் செய்வாங்க. அது வந்து உங்கள்கிட்ட நல்லா இருந்துச்சு, குவாலிட்டி நல்லா இருந்துச்சுன்னா அது நீங்கள் வந்து அந்த மாதிரி வாங்கி கூட நிறைய எம்ப்ராய்டிங் ஒர்க்லாம் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் தரத்தை தரம் நல்லாயிரும்ல. அப்போது அந்த குவாலிட்டி நல்லாயிரும்ல. அப்போ வந்து நம்மளுக்கு அவங்க வாங்குவாங்க, நல்லாவும் நம்மளுக்கும் நல்லா கொடுத்த திருப்தி நம்மளுக்கு இருக்கும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம பண்ணலாம். குழந்தைய வச்சுட்டு இவ்வளோ வேலைகள் நம்மளை நம்மளை சுற்றி இருக்குது மக்களே. நம்ம இன்னும் எதுக்கு நம்ம சும்மா இருக்கணும், சும்மா இருக்கணும், சும்மா இருக்கணும், நம்ம எதுக்கு நம்ம சும்மா இருக்கணும்? அதே தான் சொல்கிறேன். ஏதாவது இதில் ஏதாவது ஒன்று ட்ரை பண்ணுங்கள், உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். பாய்.